இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான அவதார் திரைப்படத்தை ஜேம்ஸ் கேமரன் இயக்கியுள்ளார். கதை இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டில் நடக்கிறது. மனிதர்கள் பூமியின் இயற்கை வளங்களை இழந்ததால் பாண்டோரா என்ற அந்நிய கிரகத்துக்கு செல்கிறார்கள். அங்கு அனோப்டேனியம் எனப்படும் விலை மதிப்புள்ள கனிமத்தை எடுக்க முயற்சிக்கிறார்கள். அந்த கிரகத்தில் நாவி என்ற நீல நிற உயிரினங்கள் இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்கின்றனர். மனிதர்கள் அவர்களை அங்கிருந்து அகற்றுவதற்காக அவதார் திட்டத்தை தொடங்குகிறார்கள். அதில் மனிதர் தன் மனதையும் அறிவையும் நாவி உடலுடன் இணைத்து அந்த இனத்துடன் பழக முடியும். ஜேக் சல்லி என்ற முன்னாள் கடற்படை வீரர் இந்த திட்டத்தில் சேர்கிறார். சக்கர நாற்காலியில் வாழும் ஜேக் பாண்டோராவில் புதிய உடலில் வாழத் தொடங்குகிறார். ஆரம்பத்தில் மனிதர்களின் பக்கம் நின்று நாவி இனத்தை பற்றி தகவல் சேகரிக்கிறார். ஆனால் நாவி மக்களின் உண்மை, மரியாதை, இயற்கைக்கு கொண்ட பாசம் ஆகியவற்றை உணர்ந்த பின் மனம் மாறுகிறது. நைட்டிரி என்ற நாவி பெண்ணின் வழிகாட்டுதலால் ஜேக் அந்த இனத்தின் மதிப்பையும் வாழ்க்கையையும் புரிந்து கொள்கிறார். மனிதர்கள் பாண்டோராவை அழிக்க முயற்சிக்கும் போது ஜேக் அவர்களுக்கு எதிராக நாவிகளுடன் சேர்ந்து போராடுகிறார். பின்னர் நடக்கும் யுத்தத்தில் ஜேக் தனது உயிரையே பணயம் வைத்த நாவி இனத்தையும் பாண்டோராவையும் காப்பாற்றுகிறார். இறுதியில் அவன் மனித உடலை விட்டு முழுமையாக நாவி உடலாக மாறி அந்த உலகில் வாழத் தொடங்குகிறான். சாம் வர்திங்டன் ஜேக் சல்லியாகவும் சோய் சால்டானா நைட்டிரியாகவும் சிறப்பாக நடித்துள்ளனர். ஜேம்ஸ் ஹார்னரின் பின்னணி இசை காட்சிகளுக்கு உயிரூட்டுகிறது. மனிதன் மற்றும் இயற்கை இடையேயான மோதலை மையமாக கொண்ட இந்த படம் பேராசை மனித தன்மையை அழிக்க கூடும் என்பதை கடுமையாக நினைவூட்டுகிறது. உலகம் முழுவதும் மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற இப்படம் மூன்று ஆஸ்கர் விருதுகளை பெற்றது. அவதார் ஒரு தொழில்நுட்ப திறமையை காட்டும் படம் என்றாலும் அதன் மைய கருத்து மனிதனின் பேராசை இயற்கைக்கு எதிரானது என்பதையே தெளிவாக வெளிப்படுத்துகிறது.